ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அரளி செடியை பற்றி தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த செடியை விளக்கம். இந்த அரளி செடி எது எதுக்கு பயன்படுதுன்னு நல்லா பாருங்கள். இந்த அரளி செடி வீட்டில் உள்ள கந்திஷ்டி, ஓமம் எல்லாத்துக்குமே படுது. ரெண்டாவது, அதை இல்லாமல் இதை வைக்கிறவங்க வந்து வீட்டுக்கு வாசல்னா எதுக்கு வைக்கக்கூடாது, வாசலில் ஓரமாக வைக்கணும். ஏன்னா இதை வந்து கந்திஷ்டி எதாக இருந்தாலும் வந்து தவிர்த்து விட்டுரும். அது இல்லாமல் இது வந்து பூ எல்லாம் வந்து எல்லா சாமிக்கும் உபயோகப்படுது. முக்கியமாக இந்த பூ வந்து எதுக்கு உபயோகப்படுதுன்னா சிவனுக்கு வசந்தது. சிவனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா சாமிக்கும் வசந்தது தான். அது இல்லாமல் சிவனுக்கு வசந்தது. இதை வந்து அரளி வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க. கோயிலுக்கு கோயிலுக்கு பயன்படுத்துறது இல்லாமல் இது வந்து அதிகமாக வீட்டு வாசலில் நிறைய வைங்க. எவ்வளோ பெரிய காற்று கருப்பு எதாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே நீக்கிட்டு உங்கள் சீரும் சிறப்புமாக நோய் நொடி இல்லாமல் நிறைய பேரை வாழ வச்சிட்ருக்கு, வாழவும் வைக்கும். ஆறுனா அதுவும் இல்லாமல் இந்தமாரி இதை பாருங்க, இதெல்லாம் நானே பதியம் போடுறது தான். எப்படின்னா இதை வந்து அழகாக கட் பண்ணி அதில் சைடில் ரெண்டுத்தையும் இப்படி சீவிட்டு இதை கட் பண்ணி சீவிட்டு இதை வந்து பாட்டிலில் வந்து இந்த இன்கெல்லாம் எடுத்துகிட்டு நானே போட்டு தான் பதியம் போட்டிருக்கேன். போட்டு தான் அது ச சரன்னு கிளம்பிடுச்சு. இது ஒரு ஒரு அடி நோண்டிட்டு இதெல்லாம் வந்து போட்டு இது எல்லாமே நான் தான் போட்டது. இது எல்லாமே நல்லா பூக்குது, நல்லா வருது. நல்லா பூ பிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் நம்ம பூ பிக்கிறது என்ன சாமிக்கு தானே, அதனால யாரும் பிக்க வேணாம்னு சொல்ல மாட்டேன். அதனால் எல்லாம் என்ன செய்றீங்க, மறந்துடாமல் இதுமாரி எல்லாமே செஞ்சு பாருங்கள். இது வாசலில் வைங்க. அது இல்லாமல் மஞ்சள் அரளி, அதுக்கு பேர் தங்க புஷ்பம்னு சொல்லுவோம். தங்க புஷ்பம் ஏன்னா மருந்த அரளி பெருசு பெருசாக இருக்கும் மஞ்சள் அரளி. அதையும் அதேமாதிரி வீட்டுக்கு வாசல்னா சென்டரில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரமாக வைக்கணும். அது வந்து வீட்டுக்கு திருஷ்டி ஓமம் எல்லாத்தையுமே கழிக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் மறந்துடாமல் நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து விளக்கம் நிறையா இருக்குது, நான் சொல்லுவேன். மறந்துடாமல் நம்ம சேனலை பார்க்குற ஆளுக்கு புது நண்பர்கள் பழைய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எம்எஸ் மீடியா ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மறந்துடாமல் நம்ம பெல் பெல் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நீங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். என்னடா தம்பி உளறான்னு நினைக்காதீங்க, உளறதுல தான் ஒரு அர்த்தமும் இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களும் ஒருத்தவர் எம்எஸ் மீடியா.